பழனி கோவிலில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் சுவாமி தரிசனம். நரேந்திர மோடி பெயரில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு. தமிழக முன்னாள் முதலமைச்சரான ஓ.பன்னீர்செல்வம் தற்போது அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்ட நிலையில் தனி கட்சி துவக்க மனு அளித்துள்ள நிலையில் அதில் நிர்வாகிகள் உறுப்பினர்களை நியமித்து வர உள்ள பாராளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் டிடிவி தினகரனுடன் சந்திக்க உள்ளார். மேலும் இந்த கூட்டணி பாஜகவுடன் இணைந்து தேர்தலை சந்திக்க உள்ளது. இந்த நிலையில் இன்று பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு ஓ.பன்னீர்செல்வம் சுவாமி தரிசனம் செய்ய வருகை புரிந்தார். அடிவாரத்தில் தனியார் விடுதியில் ஓய்வெடுத்த அவரை கட்சியின் நகர நிர்வாகிகள் வரவேற்றனர். பின்னர் மாலையில் ரோப்கார் மூலம் மலைக்கு சென்ற அவர் சாயரட்சையின் போது அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமியை ராஜ அலங்காரத்தில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு தங்கத்தேர் புறப்பாட்டிலும் பங்கேற்றார். தங்கத்தேருக்கு அவரது பெயரிலும் பாரத பிரதமர் மோடி பெயரிலும் பணம் செலுத்தி தங்கத்தேர் இழுத்தது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு திருக்கோவில் சார்பில் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. முன்னதாக அதிமுக கொடி, லெட்டர் பேட், இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த ஓபிஎஸ்க்கு நீதிமன்றம் மீண்டும் தடை விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது குறித்து கேட்டபோது கேள்விக்கு பதிலளிக்காமல் புன்னகைத்தபடியே ஓபிஎஸ் சென்றுவிட்டார்.